மழை நகரத்தின் தெருக்களை நனைய வைத்தது. ஒவ்வொரு வீதியிலும் நீர் நிரம்பி குளிர்ந்த காற்று மனதை சற்று சாந்தமாக்கியது. நளினா மென்பொருள் நிறுவனத்தில் புதிய பணியாளராக தனது தினசரி பயணத்தில் பேருந்தில் அமர்ந்திருந்தாள். அவளது மனதில் புதிதாய் தோன்றிய உணர்வுகள் ஒரு சுகமான பதற்றத்துடன் கலந்திருந்தது. பேருந்தில் அவளுக்கு புறக்கணிக்க முடியாத ஒருவன் இருந்தான். அவன் பெயர் அருண். முகத்தில் மென்மையான சிரிப்பு, கண்களில் ஆழமான நினைவுகள். பார்வைகள் சில நேரங்களில் சந்தித்தன. ஆனால் நேரடியாக பேச முடியவில்லை. மழை தொடர்ந்தது. பேருந்து ஓரிடத்தில் நிறுத்தப்பட்டது. பாதை நீர்மட்டத்தால் பயணிகள் பதட்டமடைந்தனர். நளினா பதறி நிலைத்திருந்தாள். அருண் மெதுவாகச் சொன்னான், நீ பயப்படாதே, நான் உதவி செய்கிறேன் என்றான். அவள் அவனை பார்த்து நன்றியுடன் சிரித்தாள். அவளது இதயம் திடீரென வேகமாக துடித்தது. கைகள் சேர்த்து அவர்கள் நீர் தடைகளை கடந்து பேருந்தில் மீண்டும் பயணத்திற்கு தயாராகினர். அடுத்த சில வாரங்களில் அவர்கள் தினசரி சந்திப்புகளில் தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தத் தொடங்கினர். மழையில் நடைப்பயணம், புத்தக கடைகளில் நேரம் கழித்தல், இது இருவரின் உறவை மெதுவாக வளர்த்தது. ஒரு நாள் அருண் நளினாவுடன் தனது குடும்பத்தை சந்திக்க அழைத்தான். நளினாவின் பெற்றோர்கள் முதலில் ஆச்சரியப்பட்டாலும் அருணின் நம்பகத்தன்மை மற்றும் அன்பை பார்த்து அவர்களும் இருவரையும் ஏற்றுக்கொண்டனர். குடும்ப உறவுகள் உறுதியானதும் அவர்கள் உறவு உறுதியானதை காதலாக மாறியது. நளினாவின் பழைய காதலர் ஆதி திரும்பி வந்ததால் அவளது மனதில் குழப்பம் ஏற்பட்டது. ஆதிர், நளினா, நீ இன்னும் என்னை நினைவில் வச்சிருக்கியா? நளினா குழப்பமடைந்தாள். அவளது இதயம் இரண்டு விருப்பங்களுக்கிடையில் சிக்கியது. அருணின் நிலையான அன்பு மற்றும் ஆதிரின் பழைய உறவு. அருண் நளினாவுக்கு உறுதியான ஆதரவை வழங்கினான். நீ யாரையும் நினைக்க வேண்டிய அவசியமில்லை, உன் வாழ்வில் நான் இருக்கிறேன் என்று கூறினான். இதை கேட்ட அவளுக்கு ஒரு பக்கம் ஆறுதலாக இருந்தாலும் மறுபக்கம் ஆதிர் ஏதாவது பிரச்சனை செய்வானோ என்ற பயம் அவளுக்குள் எழுந்தது. இன்று சென்று நாம் ஆதிரிடம் பேசியே ஆக வேண்டும் என்று எண்ணினாள். பிறகு ஆதிரிடம் சென்று பேசத் தொடங்கினாள் நளினா. ஆதிர், நான் அருணை விரும்புகிறேன் என்று சட்டென்று கூறவும் ஆதிரோ திகைத்து போய் நின்றான். என்ன சொல்ற நளினா, அப்போ நம்ம காதல் என்று இழுத்தான். அதற்கு நளினாவோ, இதை அப்பொழுதே யோசித்து இருக்க வேண்டும். என்னை வேண்டாம் என்று தூக்கி எறிஞ்சிட்டு அந்த சுவாதியின் பின்னர் சென்றாய் அல்லவா, அப்போ யோசிச்சிருக்கணும். இப்போ எதுக்கு வந்து என்று கேட்க ஆதிரோ குழம்பி போய் நின்றான். நீ என்னை விட்டு சென்ற போது ஒரு பைத்தியக்காரி போல ஆகிவிட்டேன் தெரியுமா? நான் வாழ்வேனா சாவேனா என்று கூட அந்த நிமிடத்தில் எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு அப்பொழுது என்னுடைய காயத்திற்கு மருந்தாக வந்தவர்தான் அருண். என்னுடைய அனைத்து விஷயத்தையும் ஒளிவு மறைவு இன்றி அருணிடம் கூறிவிட்டேன். அதற்கு அவர் சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? அது முடிந்தது, முடிந்து போனது, அதை பற்றி பேச வேண்டாம். இனி நான் உன்னை கண் கலங்காம பாதுகாப்பேன் என்று கூறினார். அந்த நிமிடமே என் மனசில் உள்ள உன்னை தூக்கி எறிஞ்சிட்டேன், தயவு செய்து என்னை தொந்தரவு செய்யாதே என்று கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்தாள் நளினா. நளினா மற்றும் அருண் பல சிக்கல்களை கடந்த பிறகு உண்மையான அன்பையும் நம்பிக்கையையும் உறுதிப்படுத்தினர். அருண், நளினா, நீ என் வாழ்வின் அர்த்தம், நாம் எப்போதும் ஒன்றாக இருப்போம் என்று கூற, அதற்கு நளினாவோ, நான் ஒருபோதும் இவ்வளவு பாதுகாப்பாக உணர்ந்திருக்கவில்லை, நீ என் வாழ்வின் உறுதியான அன்பு என்று கூறி இருவரும் ஒருவரை ஒருவர் அன்பாக அணைத்து மாறி மாறி முத்தமழையை பொழிந்தனர். இந்நிலையில் அவர்கள் திருமணம் செய்து வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை தொடங்கினர். இதோடு இந்த சிறுகதை முடிஞ்சது. உங்களுக்கு இந்த சிறுகதை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நாம் அடுத்து ஒரு சிறுகதையில் பார்ப்போம். பாய்.